அடுத்த ஒரு வாரத்தில் சென்னை மற்றும் வட தமிழகத்தில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்று வெதர்மேன் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இந்த வெயிலின் தாக்கம் அதிகரிப்பதற்கான காரணம் என்ன, இவற்றிலிருந்து எப்படி மீளலாம் என்பது குறித்து சொல்வதற்காக வானிலை நிபுணர் நம்முடன் இருக்கிறார். அவருடன் பேசுவோம். சார், எப்படி இந்த வெயிலுடைய தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரிப்புக்கான காரணமாக எதுவாய் பார்க்கப்படுகிறது?
இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் கோடைக்காலம். இது வந்து கடந்த மாதம் வரைக்கும் நமக்கு வந்து கடல் பகுதியிலேருந்து வர்ற கிழக்கத்திய காற்று வெப்பத்தின் தாக்கத்தை சற்று குறைத்து வைத்து கொண்டிருந்தது. இப்போ வந்து தென்மேற்கு பருவ காலம் ஆரம்பிக்க போகுது. அதனால் காற்று வந்து மேற்குலேருந்து வரும். ப்ளஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் நம்மளோட அட்சய ரேகையை தாண்டி வடக்கு போயிடுச்சு. ஸோ சூரியனோட நேரடி கதிரியக்க இது வந்து நம்மளோட இந்திய பகுதிகளில் இப்போ இருக்குது. அதனால் வந்து வெயிலின் தாக்கம் அதன் காரணமாகவும் மேற்கிலிருந்து நிலக்காற்று காரணமாகவும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போலேருந்து ஒரு ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் மான்சூன் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும், பருவமழை துவங்கும் வரைக்கும் கண்டிப்பாக வெயிலின் தாக்கம் சற்று அதிகமாகவே இருக்கும்.
கடந்த ஆண்டை காட்டில் வந்து அதிக அளவில் இருக்குது. நூற்றி பத்து என்பது சர்வசாதாரணமாக தினந்தோறும் வந்து தொட்டு கொண்டிருக்கு. அது வந்து அதிக மேலும் மேலும் அதிகரிப்பதை தவிர குறையில. இது வரதா புயலில் ஏற்பட்ட மரங்கள் வீழ்ந்ததுனால ஒரு காரணமாக இருக்குமா? என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இந்த குறைப்பதற்கான இந்த சூ இந்த உஷ்ண நிலையை தவிர்ப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும்?
இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு எப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரோனு புயல் வந்து இதே டைமில் இன்ஃபேக்ட் பதினெட்டாம் தேதி ரோனு பதினேழு பதினெட்டு சென்னைக்கு நல்ல மழை பெஞ்சது போன வருஷம். ஏன்னா ரோனு புயல் அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னைக்கு மிக அருகில் இருந்தப்ப ரோனு புயல் வந்ததுக்கப்புறம் தான் கிழக்கத்திய காற்று மேற்கத்திய காற்றாக மாறிச்சு போன வருஷம். அதனால் வந்து நமக்கு மே பதினஞ்சு வரைக்குமே வந்து வெயிலின் தாக்கம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த ஆண்டு என்னென்னா வந்து உங்களுக்கு மேற்கத்திய காற்று ஆல்ரெடி ஆரம்பித்ததுனால வெயிலின் தாக்கம் அதிகமாக இருச்சிருக்கு. நீங்கள் கரெக்டாக சொன்ன மாதிரி வரதா புயல் காரணமாக மரங்கள் நிறையா நம்ம இழந்திருக்கோம் சென்னையும் வட தமிழகத்தின் பல பகுதிகள். அது ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா concrete buildings concrete buildings roads, அதாவது நம்ம தார் ரோடு இருந்துச்சுன்னா உஷ்ணத்தை அது வந்து திருப்பி ரேடியேட் பண்ணும். அதெல்லாம் வந்து அப்சார்ப் பண்ணுறதுக்கு ட்ரீஸ் இருந்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் தாக்கம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ மரங்கள் கம்மியானதுனால இந்த உஷ்ணமானது சுற்றி கொண்டே இருப்பதால் நமக்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்து தென் காணப்படுகிறது.
இந்த கோடைக்காலம் வந்து அதிகபட்சமாக இன்னும் அதிகரிக்க கொடுக்கான வாய்ப்புகள் இருக்கா? எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க தாக்கம்?
வானிலை படிவங்களை பார்த்தோம்னா அடுத்த ஓர் வா ஒரு ஏழு நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்தே காணப்படுகிறது. வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாட்களும் சற்று தாக்கம் அதிகரித்து இருக்கக்கூடும் என இப்போதைக்கு வானிலை படி படிவங்கள் கணிக்கின்றன. ஒரு சென்னையை பொறுத்த வரைக்கும் அஞ்சு அஞ்சு டிகிரி வரைக்கும் ஜாஸ்தியாக போகும்னு சொல்லி இந்த சாட்டர்டே சனிக்கிழமை அன்றைக்கி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படிவங்கள் கணிக்கின்றன. ஸோ நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இது வந்து இந்த வார கடைசியில்.